வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி சித்தர் பெருமக்கள் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான பயிற்சி பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது முதல்ல பார்க்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற ஏழு சக்கராவும் நல்லா தூண்டப்படும், இயக்கப்படும். உடம்புல பிராணசக்தி வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு சக்கராவும் பிளாக் ஆயிருந்துச்சுன்னா அந்த பிளாக் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். உடம்புல ஈர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கிற ஐந்து ராஜ உறுப்புகளும் அது சார்ந்த உறுப்புகளும் நல்லா பலமாக இயங்க ஆரம்பிக்கும். பஞ்சபூத சக்தி வந்து சமநிலைப்படுத்தப்படும். தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சி நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். அதே மாதிரி சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும், பிபி, கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி ஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சி உதவி செய்யும். ரொம்பவே எளிமையான பயிற்சி. வெறும் மூணு நிமிஷத்தில் இந்த பயிற்சி முடிஞ்சிடும். இப்போ இந்த பயிற்சி பண்ணுறது மூலிமா நமக்கு நாலு வகையான ஓட்டங்கள், ரத்த ஓட்டம், வெப்போட்டம், காந்த ஓட்டம், இந்த நாலு வகையான ஓட்டங்களும் உடம்பு ஃபுல்லாக நல்லா பரவ ஆரம்பிக்கும். உடம்புல எங்காவது அடைப்பு இருந்துச்சுனாலும் அந்த அடைப்பெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். அந்த ஃப்ளோ வந்து உடம்பு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். எப்பவுமே அந்த நாலு வகையான சக்தி ஓட்டமும் உடம்புல வந்து ஏதாவது இடத்துல பிளாக் ஆச்சுன்னா அதனால தான் நமக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது. உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துருந்தால் மன ரீதியான பிரச்சனைகள் வரும். இந்த பயிற்சி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒட்டுமொத்த உடம்புக்குள்ளேயும் ஆற்றல் ஆற்றல் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த பயிற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த பயிற்சி எப்படி பண்ணுறதுங்கிறது இப்போ பார்க்கலாம். வணக்கம். இப்போ இந்த பயிற்சியை நம்ம வந்து வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு பண்ண போகிறோம். வஜ்ராசனத்தில் உட்கார முடியாதவங்க சுகாசனம் சொல்லக்கூடிய சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இல்லாட்டி பத்மாசனத்தில் உட்காந்துட்டு பண்ணலாம். முதல்ல வஜ்ராசனத்தில் உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கீழே ஏதோ ஒரு மேட்டோ இல்லை பெட்ஷீட்டை மடித்து போட்டு அது மேலே நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா கால் வலிக்காது. இப்போது நல்லா ஆழமாக மூச்சை உள்ளே இழுங்க, ஆழமாக மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒன்பது முறை மூச்சை நல்லா உள்ளே இழுங்க, ஒன்பது முறை மூச்சை நல்லா வெளியிடுங்க. கைகளில் வந்து ஆதி முத்திரை வச்சுக்கோங்க. உங்களோட சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதியை உங்களோட பெருவிரலால் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. மற்ற நாலு விரலையும் பெருவிரலை மூடிக்கோங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கீழே குனிங்க. மறுபடியும் மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே போங்க. நாலு நொடி மூச்சை நிறுத்துங்க. மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க. இந்த மாதிரி ஒரு நாலு முறை செய்யணும்.
நாலு முறை செஞ்சதுக்கப்புறம் உங்களோட கையை வந்து இடுப்பு பகுதியில் வச்சுக்கோங்க. நாலு விரல்கள் வந்து முன்னாடி இருக்கணும், பெருவிரல் வந்து பின்னாடி இருக்கணும். இடுப்பை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு தலையை கீழே குனிங்க. மூச்சை விட்டுக்கிட்டே தலையை மெதுவாக கீழே குனிங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே தலையை தூக்குங்க. வானத்தை பார்த்த மாதிரி லைட்டாக தலையை தூக்கி மூச்சை வந்து ஒரு நாலு நொடி நிறுத்துங்க. அதுக்கப்புறம் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வரோம். இப்போ மறுபடியும் நார்மலான நிலைமைக்கு வந்துடுறோம். உங்கள் கை விரல்கள் வந்து அக்குள் பகுதியில் வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பை பிடிச்சோம்ல, அதே பொசிஷனில் அக்குள் பகுதியில் கை வச்சுக்கணும். மூச்சை விட்டுக்கிட்டே தலையை கீழே குனிங்க. மெதுவாக மூச்சு இழுத்துக்கிட்டே தலையை மேலே தூக்குங்க. மூச்சை ஒரு நாலு செகண்ட் அப்படியே நிறுத்துங்க. மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க. மறுபடியும் மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே போங்க. மூச்சை நாலு செகண்ட் அப்படியே நிறுத்துங்க. மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க. இந்த மாதிரி நாலு முறை பண்ணதுக்கப்புறம் நார்மலான ஸ்டேஜுக்கு வந்துடுங்க, பொசிஷனுக்கு வந்துடுங்க. உங்களோட ரெண்டு கைகளையும் மேலே தூக்கிக்கோங்க. மடித்து மேலே தூக்கும்போது முட்டி பகுதி வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். உங்கள் ரெண்டு கைகளில் இருக்கக்கூடிய உள்ளங்கை பகுதி வந்து முதுக தொட்ட மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க. மறுபடியும் மூச்சை எடுத்துக்கிட்டே மேலே போங்க. மூச்சை நாலு செகண்ட் அப்படியே நிறுத்துங்க. மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க. இந்த மாதிரி நாலு முறை பண்ணதுக்கப்புறம் நார்மலான ஸ்டேஜுக்கு வந்துடுங்க, பொசிஷனுக்கு வந்துடுங்க. இப்போ பயிற்சி முடிஞ்சது, நீங்கள் சாதாரணமான நிலைக்கு வந்துக்கலாம். இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் ஏதாவது இருந்தால் நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பயிற்சியை நீங்கள் வந்து எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் கண்டிப்பாக இந்த பயிற்சி செய்யணும். காலையில் எந்திரிச்சோன்னே இந்த பயிற்சி செஞ்சுக்கிட்டு அந்த நாளை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக அன்றைக்கி ஃபுல்லாகவே நிறைய சக்தி கிடைக்கும். இந்த பயிற்சி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.